எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பணம்ங்க. அதாவது பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம ஆராயும் போது அதில் நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக சில மந்திரங்களை நம்ம வந்து முக்கியமாக எடுத்துக்கிறோம். ஏன் நம்ம அதை வந்து பணம் கொடுக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு பதிவு போடணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தில் வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் பணத்தை நாடியே தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கின்றனர். காரணம், பணம் வந்து இன்றியமையாத ஒன்று. அதாவது ஒரு ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து திருப்தியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பணம் தேவைப்படுது. பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் செல்வ நிலையில் வந்து ஒருத்தர் குன்றி போயிருக்கார், செல்வ நிலையில் வந்து ரொம்ப தாழ்ந்த நிலையாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவரால் நிம்மதியாக இருக்கவே முடியாது, குடும்பத்தையும் நிம்மதியாக வச்சுக்க முடியாது. அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிலவுவதால் நாம் இப்போன்னு இல்லை, இந்த காலம்னு கிடையாது, எந்த காலமுமே செல்வத்தை வந்து ஒரு முக்கியமான மையமாக வைத்து தான், அந்த செல்வம் அப்படிங்கிற குறிக்கோளை வச்சு தான் வந்து உலகம் இயங்கி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து காலங்காலமாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதனால் பணத்தை ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள், பணம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு பார்த்தாங்கன்னா நம்மளுடைய பதிவு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை நம்ம ஏறுறோம். சரி, இப்போ பணத்தை ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள் எந்த, அதாவது வந்து ஈஸியாக இருக்கணும் எல்லாருக்கும். நாம ஜபம் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. நாம ஜபம் அப்படின்னு சொன்னாக்க எல்லாரும் ரொம்ப ஈஸியாக பண்ணுவாங்க. அதே மந்திரங்கள், பெரிய மாலா மந்திரம், காயத்ரி மந்திரம், இப்படி பெரிய மந்திரங்கள்லாம் வந்து எல்லாரும் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் அது ஒத்தும் வராது. நாம ஜபம் இப்போ வந்து புலால் உண்ணுதல், இதெல்லாம் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம், புலால் உண்ணாமை அப்படிங்கிற கட்டுப்பாடு வேணும். அதாவது வந்து பெரிய மந்திரங்கள், மாலா மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து பயிற்சி பண்ணணும்னா. ஆனால் சாதாரணமாக நாம ஜபம் அப்படிங்கும்போது இது ஜ நாம ஜபம் எல்லாருக்கும் பொருந்தும். எந்த பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அவங்க எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் நாம ஜபம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம வேதங்களின் மூலமாக தெரிந்து கொண்ட ஒன்று. அதனால் நாம ஜபத்தை கொடுக்குறோம். இப்போ நாம ஜபம் அப்படின்னு சொன்னால் பணத்தை ஈர்க்கக்கூடிய பலம் வாய்ந்த நாம ஜபம், பணத்தை ஈர்க்கக்கூடிய பலம் வாய்ந்த மிக அற்புதமான ரகசியமான மறை விஷயங்களிலிருந்து நாம் எடுக்கப்பட்டது. அதை தான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம். இதை வந்து சாதாரணமாக நினச்சி நீங்கள் வந்து எல்லா பதிவுகள் மாதிரியும் இது ஏதோ ஒரு வியூஸ் ஏறணும், நிறையா பேர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட பதிவுன்னு நினச்சிடாம இதை வந்து நீங்கள் பயன்பெறணுங்கிற நோக்கத்தில் தான் முக்கியமாக வந்து நம்ம அந்த பதிவு ஏறுறோம். அதனால் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இந்த மந்திரம் அப்படிங்கிறதோட அந்த நாம ஜபத்தை அன்றாட வாழ்க்கையில் நான் சொல்கிறபடி கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து செல்வ நிலையில் உயர்வீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்போடு. இப்போ நம்ம அந்த நாம ஜபத்தை பார்ப்போம். அதாவது செல்வத்தை கொடுக்கக்கூடிய எத்தனையோ தேவதைகள் இருந்தாலும், லட்சுமி, குபேரர் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டாலும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மிக ஒரு ரகசியமான தேவதை உண்டு. அது என்னன்னு சொன்னால் அது மறைப்பொருள் விஷயமாக நாம் அறிந்து கொண்ட ஒன்று. அதாவது வசுதேவதா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கு பேர் வசுதேவதை. இதுக்கு முக்கியமாக வந்து இந்த வசுதேவதை அப்படிங்கிறது வந்து ஒரே நாமமாக வந்தாலும் எட்டு வசுக்கள், அதாவது அஷ்ட வசுக்கள்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அஷ்ட வசுக்களை அடிப்படையாக கொண்டது தான் வந்து இந்த வசுதேவதா நாம ஜபம். அஷ்ட வசுக்களையும் ஒன்றா சேர்த்து ஒரே நாமத்தில் வழிபடுறது அஷ்ட வசுக்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து சொல்ல போனால், விளக்கம் சொல்ல போனால் நிறையா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த பதிவில் அதை சொல்ல முடியாது. அதுக்கு வேறு பதிவில் நம்ம அதை விளக்கமாக சொல்லுவோம். இப்போ அந்த நாம ஜபத்துக்கு வந்து அஷ்டவசுக்களுடைய நாம ஜபம், அதுக்கு ஒரே அந்த அஷ்டவசுக்களையும் ஒன்றாக சேர்த்து வழிபடக்கூடிய நாமத்தை வந்து நமக்கு வேதம் கொடுக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஓம் வசுபியோ நமக, ஓம் வசுபியோ நமக, ஓம் வசுபியோ நமக, ஓம் வசுபியோ நமக. இதாங்க, அதாவது ஓம் வசுபியோ நமக. இதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி எதை சொன்னாலும், எந்த மந்திரம் எந்த ஜபம் எதாக இருந்தாலும் முன்னாடி வந்து நம்ம குரு மற்றும் வந்து நம்மளுடைய குலதேவதை முன்னோர்கள் இவங்களை வேண்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க கணபதி மந்திரம் சொல்லிக்கணும். சிம்பிளாக வந்து கணபதி மந்திரம், ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இதை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை இதை சொல்லிவிட்டு ஓம் கம் கணபதியே நமகங்கிறத சொல்லிவிட்டு அப்புறம் வசுபியோ அப்படிங்கிற ஓம் வசுபியோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் எவ்வளவு தடவை சொல்கிறீங்களோ சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தன ஆகர்ஷணம், பண வரவு வரும். இதை கண்கூடாக பார்க்கலாம். கண்கூடாக பார்த்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்ல ஃபோன் நம்பரு, அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நன்றி சொல்லுவீங்க. இதை சரியாக பார்த்து சரியாக வந்து கடைபிடிக்கக்கூடிய நபர்களுக்கு பலன் நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். அதனால் வசுதேவதை அப்படிங்கிற அந்த தேவதையை வழிபட்டு நீங்கள் வந்து நிறையா பணத்தை வந்து பெறலாம். இதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லைங்கிறதுனால தான் நாம ஜபமாக கொடுக்குறோம், நம்ம பெரிய மந்திரங்கள் இல்லாமல். இதுக்கு வந்து இன்னொரு தடவை சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. முதல்ல வந்து நீங்கள் வந்து க குளிச்சுட்டு சொல்லணும், கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு கிடையாது. நீங்கள் எந்த நிலையிலையும் சொல்லலாம். ஆனால் சில முக்கியமாக வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க நிலையில், அதாவது தாம்பத்தியம் இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்ட பிறகு வந்து சுத்தம் இருக்காது உடம்புங்கிறது நல்லா தெரியும். அது மாதிரி நிலையில் வந்து வச்சுக்காதீங்க, அந்த நாமஜபம் சொல்லாதீங்க. வேறு வந்து ரொம்ப நமக்கே தெரியும் நம்ம வந்து சுத்தமாக இருக்கோமா, நாமஜபம் பண்ணலாமான்னு. அது மாதிரி குளிச்சுட்டு ரொம்ப நீட்டாக ரொம்ப சுத்தபத்தமாக எதையும் தொடாமல் யாரையும் தொடாமல் அப்படி தான் சொல்லணும். அப்படியெல்லாம் கிடையாது கட்டுப்பாடு இதுக்கு. அதனால் புலால் உண்ணா உண்றவங்க சொல்லக்கூடாது அப்படின்னெல்லாம் கிடையாது. மது அருந்தும் பழக்கம் இருந்தால் அந்த பழக்கம் உள்ளவங்க அந்த இந்த நாமஜபம் பண்ணும்போது அதை குளிச்சுட்டு நீராடிட்டு சுத்தமாகிட்டு சொல்கிறது நல்லது. அதனால் இந்த நாம ஜபத்தை மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் நேரம் காலம்லாம் கிடையாது, இதுக்கு எப்போ சொன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாம ஜபத்தை எப்படி பண்ணணும்னு மீண்டும் சொல்கிறேன், கேட்டுங்க ஒரு தடவை.
இந்த நாம ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இப்படி வந்து நூற்றி எட்டு தடவை கணபதி மந்திரத்தை சொல்லி வழிபட்டுங்க. இல்லை ஒம்பது தடவை, பதினெட்டு தடவை, ஒம்பது வரணும் கூட்டு நம்பர் அப்படி ஒரு அது மாதிரி சொல்லிங்க. முப்பத்தாறு தடவையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு தடவையும் சொல்லலாம். அடுத்து ஓம் வசுபியோ நமக, ஓம் வசுபியோ நமக, ஓம் வசுபியோ நமக. இது வந்து நீங்கள் எவ்வளவு சொல்கிறீங்களோ, குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு சொல்லுங்கள். இது ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு எவ்வளவு சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு வந்து கைகூடும் பலன், மிக அற்புதமான பலனை கையில் கொடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரியான பயனுள்ள தகவலுக்கு இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.